வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இன்னும் இரண்டு மணி நேரத்தில் வீடியோ பப்ளிஷ் பண்ணோம். அதனால் இந்த இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளாக போடுறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீடியோ தயார் பண்ணுற நேரம் நாலு மணி ஆறரை மணிக்கு வீடியோ பப்ளிஷ் பண்ணோம். அதனால் சிம்பிளாக முடிச்சிடுறேன், ரொம்ப டீட்டெயிலாக பேசலை. ப்ரிடிக்ஷன் மட்டும் கான்க்ளூஷன் மட்டும் கொடுத்துட்றேன். ஸோ அடுத்த முறை இது கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம். ஏன்னா ஓபிஎஸ் சார் நிற்கிறாரு, அது அவரை பற்றி பேசுறதுக்கு ஜாதகத்தில் நிறைய விஷயம் இருக்குது. பட் டைம் காரணமாக நம்ம இதை முடிச்சுக்கிறோம். ஸோ இந்த தொகுதி நம்ம யார் பார்க்க போறோம்னா ராமநாதபுரம். ஸோ ராமநாதபுரத்தில் யாரெல்லாம் வேட்பாளர்னா நான் நோட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அந்த நோட்டு ராமநாதபுரம் தொகுதியில் போடணும், அது போடு, அதுக்குள்ள நான் அதை பண்ணுறேன் அது. ஸோ ராமநாதபுரம் தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக காலைல ஒன்பது மணிக்கு கா ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு சிட்டிங் எம்பி நவாஸ் கனி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. போன முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அண்ணாவை எதிர்த்து ஜெயிச்சாரு. ஜெயப்பெருமாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிற்கிறாரு. ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறாரு. ஸோ அவசர அவசரமாக நாங்கள் பண்ணதில் இது மிஸ் ஆயிடுச்சு. ஏதோ ஓபிஎஸ் அவர்கள் தவறாக நினச்சிக்க வேண்டாம். எங்களுடைய உங்கள் எங்கள் சைட்லேருந்து யோசிச்சு பாருங்க. நான் ஒரே ஆள், என் ஒய்ஃபு, அவங்க எடிட்டு ஸ்லைடு இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க, நான் வீடியோ போடுறேன். ஸோ இது வேர்ல்டு ஐபிஎல் ஃபைனல் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பித்தோம். அஞ்சு நாளில் போடும்போது இப்படி ஆயிடுச்சு. இது வந்து தவறாக நினைக்க வேண்டாம், எங்கேயோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சரி பண்ணாங்கன்னா டைம் இல்லை, அப்புறம் ராமநாதபுரம் போட முடியாம போயிடும். ஸோ நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சந்திர பிரபா ஜெயபால் நிற்கிறாங்க. ஸோ இவங்கள தான் போட்டி. ஸோ இவர் நவாஸ் கனி சார் வந்து ஏணி சின்னத்தை நிற்கிறார். ஸோ இந்த இந்த தொகுதியை பொறுத்த வரைக்குமே ரெட்டலை தான் தேசிய சின்னம், மீதி பூராமே வந்து பார்த்தீங்கன்னா புது சின்னமாக தான் இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Navas Kani sir, Jayaperumal sir, O P S சாரோட ஜாதகம் நான் பார்த்தேன். இதில் எல்லாரோட ஜாதகத்தையும் நான் எடுத்திருந்தேன். இங்கே கொண்டப்பா. ஸோ இதில் வந்து நான் ஓபிஎஸ் சாரை பற்றி ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த அம்மா இறந்தப்பயே நான் வீடியோ போட்டேன். இவர் கெட்ட நேரத்தில் முதலமைச்சராக இருக்காரு, இதை வந்து தாக்கு பிடிக்கிறது கஷ்டம், நீ கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தேன். என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். ஸோ என்னுடைய ஃபேஸ்புக் நண்பர்களுக்கு அந்த பதிவெல்லாம் பார்த்துருப்பீங்க தெரியும். அப்போ நம்ம யூடியூப் ஆரம்பிக்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் ஆரம்பித்தோம். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மாவின் மறைவுக்கு பிறகு பதவி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரிலேயே பிரச்சனையாகுது, தர்ம யுத்தம் பண்ணுறாரு. ஸோ அந்த இடத்துல ச அமைதியாக போயிருந்தாருன்னா திரும்ப அந்த சின்னம்மாவுக்கு வந்து பிரச்சனை வரும்பொழுது சிறைக்கு போகும்போது மறுபடியும் இவர் தான் முதலமைச்சராக போட்டிருப்பாங்க. இன்னும் அந்த ரெகக்னேஷன் சரியாக இருந்திருக்கும். எப்பயுமே அரசியலில் எடுக்கிற ஒரு சின்ன ஸ்டாண்டு, ஒரு சின்ன முடிவு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி அந்த நேரத்தில் அவர் வந்து அமைதியாக சரி என்னதான் நடக்குது பார்ப்போமே, சின்னமாவே இருந்துட்டு போகிறாங்களே அப்படின்னு ஒரு நிமிஷம் இருந்திருந்தா அந்த அம்மா உள்ள போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெகக்னேஷன் வந்துருக்கும். ஸோ நம்ம பேச்சை கேட்டாரேன்ற ஒரு சாஃப்ட் கார்னர் வந்திருக்கும், வேற மாதிரி போயிருக்க முடியும்.
ஸோ வந்து அந்த நிமிஷம் பண்ண தப்புனால இன்னைக்கு வரைக்கும் அவர் அவதிப்பட்டு இருக்காரு. ஸோ முதல் வந்து நவாஸ் கனி சார் ஜாதகம் பார்ப்போம். இப்போ நான் வாக்குறுதி ஒன்று கொடுக்குறேன். ஓபிஎஸ் சாரோட ஜாதகம் ஒரு ஜோதிட ஆய்வா எப்பப்பெல்லாம் அவர் ஜெயிச்சாரு, எப்படிலாம் டெவலப் பண்ணாரு அப்படின்றத பத்தியும், அவருக்கு ஏன் ஒரு சர்க்கிள் ஏற்பட்டதுன்றத ஜோதிட ரீதியாக தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் டைம் இல்லை, அதனால அதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நவாஸ் சார் அவர் வந்து முஸ்லீம், அவருக்கு இதில் நம்பிக்கை இருக்காதுன்னு எனக்கு தெரியும். பட் இந்த தொகுதி அதுக்காக நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. இந்த தொகுதியை நம்ம விட்டுட்டோம்னா அது தப்பாக போயிடும். ஒரு இப்போ எனக்கு தெரிஞ்சதுல ஒரு அஞ்சாறு தொகுதி நான் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கேன். அதில் சரியான டேட்டா பொறுத்து கிடைக்கல. ஆனால் விட்டுட்டு ஓடி போயிடக்கூடாது. ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் ஒரு முப்பத்தி ரெண்டு மட்டும் போடக்கூடாது பயந்துக்கிட்டு. தப்பே ஆனாலும் பரவாயில்ல, நாற்பது ஒன்றும் அதில் எட்டு தப்பான ஆகிட்டு போதும் தான் இந்த தடவை நிறைய தொகுதி கோச்சாரத்தை வச்சு மட்டும் போட்டிருக்கேன். எனக்கு அதில் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நம்பிக்கை இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச என் கையில் இருக்கிற லாஜிக்கை வச்சு என்ன சொல்ல முடியுமோ சொல்லிட்டேன். ஸோ நவாஸ் சார் பதினாலு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சென்னையில் பிறந்திருக்காரு. மதியம் பன்னெண்டு மணி பாஞ்சு நிமிஷம், கேட்டை நட்சத்திரம், நாலாம் பாதம், விருச்சிக ராசி. இவருடைய ஜாதகம் கிடைக்கல. இவருடைய தேர்தல் பத்திர பிரமாணத்துல இருந்த டேட்டா பர்த் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு இதுல வந்து அவர் சென்னைன்னு போட்டிருந்தது வெப்சைட்ல, அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அதை வச்சுதான் போட்டிருக்கேன். இவரோட ஜாதகம் பார்ப்போம். ஸோ இவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா கடகலக்கணம், லக்கணத்தில் குரு ஆட்சி, கடகலக்கணம், லக்கணத்தில் குரு பகவான் ஆட்சி, ஆஹ் லக்கணத்தில் குரு பகவான் ஆட்சி, லக்கணத்தில் திக்பலம், லக்கணத்துக்கு பத்துல செவ்வாய் திக்பலம். ஸோ இது பாருங்க, ஒரு லக்கணத்துக்கு அஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நீசம், இது மேலோட்டமா பார்த்தா. ஆனா சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துல திக்பலமா இருக்கு. இந்த ஜாதகத்துல மூணு கிரகம் திக்பலங்க. குரு திக்பலம், செவ்வாய் திக்பலம், சூரியன் திக்பலம், சந்திரன் நீசபங்கம். நீங்க யோசிங்க, ஒரு தவறா நான் சொல்ல வரல, இந்தியன் முஸ்லீம் லீக்ன்றது ஒரு சின்ன கட்சி. ஆனா அந்த கட்சியில ஒரு முறை எம்பி இருக்காரு, திரும்பவும் இப்ப ஓரளவுக்கு நல்லா டஃப் ஃபைட் கொடுக்குறாருன்னா அப்ப அவர் ஜாதகத்துல ஏதோ ஒரு வலு இல்லாமையா இருக்கும். ஸோ அதுதான் காரணம். இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு கிரகம் பலம். லக்கணத்துக்கு ரெண்டுல சனி பகவானும் பாத்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காரு. இரண்டு திக்பலம் அடைந்த கிரகம் ஒண்ணு சூரியன் உச்ச திக்பலம். இந்த ஜாதகத்துல பாருங்க, சந்திரன் நீசபங்கம், குரு உச்சம், குரு திக்பலம், சூரியன் உச்சம், சூரியன் திக்பலம், செவ்வாய் திக்பலம். இந்த ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம். தசாபுத்திக்கு வருவோம். ஸோ ஒரு ஜாதகத்துல என்னென்ன பலம்? ஒண்ணு குரு ஒண்ணு, சூரியன் ரெண்டு, செவ்வாய் மூணு, சுக்கிரன் குருவா சேர்ந்ததுனால மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு கிரகம் பலம். இது தசாபுத்திக்கு வருவோம். பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் ஜெயிச்சாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாருங்க குரு புத்தி. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்ப குரு புத்தி, குரு திக்பலம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சுக்கிரன் இவர் திக்பலம் கிரகங்களோட இணைஞ்சிருக்கு. அதனால இந்த முறை அவ்வளவு ஈஸியாலாம் போகாது. ஸோ அடுத்து ஓபிஎஸ் அண்ணாவோட ஜாதகம்.
நான் ஒரே ஒரு முறை ஓபிஎஸ் அண்ணா கூட பேசியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த பிரச்சனை வரதுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடைசின்னு நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடைசியா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிகினிங்கான்னு தெரியல. அப்போ வந்து அதிமுக ஒற்றுமையா இருந்த டைம்ல யாருன்னா நம்ம கோவை செல்வராஜ்னு சொல்லிட்டு டிவிலாம் பார்த்துருப்பீங்க, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்துட்டாரு. அவர் வந்து ஃபோன் போட்டு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நிமிஷம் பேசினேன். ஆஹ் சொல்லுங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா, உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் எனக்கு சந்தோஷம்ப்பா, நம்ம முயற்சி முதலமைச்சர் வரைக்கும் போயிருக்கிறா சாமி அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அப்புறம் போய் அவர் சந்திக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த டைம்ல வந்து கோவிட் ரெண்டாவது வந்தது. அதுல எங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் எஃபெக்ட் ஆயிட்டாங்க. சரி திரும்ப இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்க்கலாம்னா அவர் கோவை செல்வராஜ் அண்ணாவுக்கும் அவருக்கு ஒரு டசல் வந்துருச்சு. அப்புறம் நம்மளால ரீச் பண்ண முடியல. அதான் அதான் ஃபோனில் அவர்கிட்ட பேசுனது தான் அது ஒரு அனுபவம். ஸோ ஒரு எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு யூடியூப்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு பட்டையை போட்டு கார் கம்பெனி வேலைக்கு போயிட்டு வந்து சரி படிச்சது ஏதாவது படிச்சதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுவோமே. நான் உண்மையிலேயே இந்த ஃபீல்டுக்கு எப்படி வந்தேன்னா இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ரேவதி நட்சத்திரம் மீனராசி ராசி கட்டத்துக்கு வருவோம். லக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு இங்க திக்பலம், லக்கணாதிபதி லக்கணத்துக்கு எட்டுல மறைகிறாரு. ஸோ சூரியனோட நட்சத்திரத்துல எப்பயுமே நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம், சூரியனோட நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து சூரியன் பலம் பெற்றால் யோகம்னு சொல்லுவோம். இங்க சூரியன் குருவோட வீட்டுல இருக்காரு, சாரி சூரியன் வந்து குருவோட வீட்டுல இருக்காரு, சூரியனோட சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு. இங்க குரு திக்பலம், அவருடைய நட்சத்திரத்துல சனி பகவான் இருக்கிறது யோகம். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எளிமையாவே இருப்பார் அவர். அவர் பணம் வச்சிருக்காரு இல்லைன்றதுலாம் ரெண்டாவது, யாரு தான் பணம் இல்லாம இருப்பாங்க. ஆஹ் ஒரு பார்ட்டியினோட லீடரா இருந்தாரு. ஸோ வந்து அவர்கிட்ட ஒரு மா எவ்வளவு ஒரு பெரிய பொறுப்புல இருந்தாரு. ஆனா ரொம்ப சிம்பிளா தான் இருப்பார். அடாவடி செலவுலாம் பண்ண மாட்டார், ஆடம்பர செலவுலாம் பண்ண மாட்டார். ஒரு பர்த்டே பார்ட்டி ஒரு மகாபலிபுரம் ரெசார்ட்ல பண்றது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். ரொம்ப சிம்பிளான மனிதர். இவரோட ஜாதகத்துல லக்கணத்துல குரு திக்பலம், சனி திக் சனி பலம், சுக்கிரன் பலம். சுக்கிரன் ஏன் பலம்னா சந்திரனோட நட்சத்திரத்துல இருப்பாங்க. இங்க வந்து சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமடைகின்ற இந்த கொஞ்சம் மேல வரும். இந்த இது ஃபுல்லா வரும். அடுத்த வருஷமா அதை கத்துக்கோ தமிழ், கட் பண்ணிக்க முடியாது. சந்திரன் வந்து புதனோட நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ சந்திரன் உச்சமடைகின்ற சுக்கிரன் உச்சமடைகின்ற நட்சத்திரத்துல சுக்கிரன் சுக்கிரன் உச்சமடைகின்ற நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கு. அந்த சந்திர நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கான். ஸோ தசா புத்திக்குவாங்க. ஸோ இவருடைய ஜெயிச்ச டைம் எல்லாம் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது எல்லாமே இப்ப அந்த குரு செவ்வாய் சனி இதுல மட்டும்தான் இருக்கும். எப்போ வந்து அவருக்கு ராகு பிரச்சனை பண்ணிச்சோ அப்ப மட்டும்தான் இவருக்கு வந்து ஒரு சின்ன மைனஸ் வந்தது தவிர மீதி எல்லாமே வந்து அவருக்கு பிளஸ் தான். ஸோ அந்த அவர் போட்டியிட்ட தேர்தலில் வெற்றி படைஞ்ச காலம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று ஆகட்டும், தொண்ணூத்தி ஆறு ஆகட்டும், எல்லாமே அவர் மேல் நோக்கி எந்திரிச்சது எல்லாமே நல்ல நல்ல டைம்ல தான் பண்ணியிருக்காரு. இப்போ நடக்கிற தசா புத்தி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த கூட்டணியில இருந்து ஜெயிக்கும் போது அவர் புதன் புத்தி தான் நடந்தது. புதன் நம்ம சொன்னோம் பலமா இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேது புத்தி இருக்கு. இவருக்கு கேதுவும் ராகு மட்டும்தான் பலகீனம்னு சொன்னோம். அந்த புத்தி தான் இப்போ தேர்தல் சமயத்தில் நடக்குது. கோச்சாரத்திலையும் பார்த்தீங்கன்னா இங்க சனி இருக்காரு. சனி ராகுவோட சேர்றாரு. குரு லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருக்காரு. எந்த கிரகத்தையும் பார்க்கல கேதுவை தவிர. ஸோ இது வந்து ஒரு சின்ன பின்னடைவு. ஸோ தசா ராசி வீடியோ போகும். ஸோ இது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய க்ளோஸ் காலாக போகும். ஒரு கம்மி வாக்கு வித்தியாசத்துல அவருக்கு ஒரு சர்க்கிள் ஏற்படும்ன்றது தான் ஜோதிட கணிப்பு எனக்கு. பட் என்னோட எண்ணம் அவர் வெற்றி பெறணுன்றது தான். அவருடைய என்னுடைய பிரார்த்தனை, என்னோட எண்ணமும் அவர் வெற்றி பெறணும்னு. பட் ஜோதிட கணிப்பு அது ஒண்ணுதான். அது வந்து திரு நவாஸ் கனி சார் அவர்கள் வெற்றி பெறுகிறார் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஸோ அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் ஸ்ரீ ஜோ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது, பால் பாராட்டுகளை தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம். ஸோ இந்த வீடியோவை முதன்முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எந்த கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகக்கோப்பை ஃபைனல் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா, கவுன்சிலர் ஜாதகமா, வார்டு மெம்பர் ஜாதகமா, ஒன்றிய குழு கவுன்சிலர் ஜாதகமா, ஊராட்சி மன்ற தலைவரா, பேரூராட்சி தலைவரா, மாநகராட்சி தலைவரா, மேயரா, துணை மேயரா, மண்டல குழு தலைவரா, இந்த மாதிரி ஜாதகத்துல என்ன மாதிரி பலம் இருக்கு, எம்எல்ஏ எம்பியா வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பத்தி வீடியோ போடுவேன். உங்க ஜாதகத்தை வச்சு மேட்ச் பண்ணி பார்த்துட்டாலே உங்க ஜாதகத்துல என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆக முடியுமா முடியாதான்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, முடியவே முடியாதுன்னா நம்ம தொழிலை பட்டு வேகமா போய்க்கலாம், முடியும்னா அதை தீவிரமா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ல போடுறேன். அதே மாதிரி அரசியல் விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்தை பத்தி நிறைய பேர் கேட்டீங்க, அதை பத்தின வீடியோவும் போடுறேன், பாருங்க. இந்த சேனல்ல அக்டோபர் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அந்த வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.